காளை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
செந்தமிழ் தென்னாட்டின் சிவகங்கை திருநகரின் அருகே ஆதி சிவன் அருளோடு ஆடுகளம் பலம் கண்டு வீரத்தின் புறமென்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தில் மண்ணை கையில் எடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழி வெல்லும் வரை உறங்காது என்று விழி என வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்கள்.
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன
இந்த கடுமையான போட்டியிலே
என்ன கத்துனாலும் சவுண்டு இதேன். மேய போற மாடு என்னமோ பண்ண கதை தான். இருக்கிற வச்சு ஓட்டு, இல்லைன்னா அமர்த்தி போட்டு பேசாம உட்காரு.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணுதா எங்க ஊரு, ஸ்ரீ மாணிக்க வாசகர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி வரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமையை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணைகள் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் படுத்து கொழுத்து திமிலேறி வந்த ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திண்ணையா இல்லை பண்ணையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மடத்தான்புஞ்சை சங்கையா நினைவாக ராதாவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே குக்கையினை முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பாரதம் வெல்க, தமிழ்நாடு வெல்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சேனா ராசம்பாள் பெத்தாச்சிகுடியிருப்பு சார்பாக ஐநூத்தி ஒன்று. தமிழ்நாடு என்ன என்ன எழுதுறீங்களா? பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரணுமா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய சிங்க தமிழர் முன்னேற்ற சங்க இளைஞரணி தலைவர் doctor R V bar Bharathan B A L L B அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏக்கசக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
ரெண்டு சத்தமும் ஒண்ணு சீரியல் போட்டா வரும், ஒண்ணு பன்னெண்டு மணிக்கு கடை இருந்தாத்தே வரும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் சிறப்பாக குலவையிடும் பெண்களுக்கு அரப்பவன் மோதிரம், சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு அரப்பவன் மோதிரம் வழங்கப்படும். பெத்தாச்சிகுடியிருப்பு இளைஞர்கள் சார்பாக பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வழங்கப்படும்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா? கட்டுடல் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
முடியும் என்பது மூளைதனம்.
முடியாது என்பது ஹோலிதன.
இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை,
வெற்றி வராருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை.
வீரம் இல்லார்க்கு விவேகம் இல்லை. வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது வரக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது
சிறப்பான காளையா?
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஜோர கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பாரதம் வெல்க, தமிழ்நாடு வளர்க, வாழ்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பெத்தாச்சிகுடியிருப்பு ராஜம்பாள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தமிழ்நாடு முத்திரை சங்க முன்னேற்ற சங்கத்தினுடைய சிங்க தமிழர் முன்னேற்ற சங்கம் இளைஞரணி தலைவர் doctor R V Bharathan B A L L B சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினைக்கு பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வட்ட நல்ல பொட்டலிலே தீப்பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம்
மடத்தான்புஞ்சை சங்கையா துணையோடு ராதா அவரது காலை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பொட்டலிலே பூமணக்க திணலிலே தீப்பறக்க ஏராளமான பிரச்சனைகளும் தாராளமாக வழங்கி வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி ஆக சிறந்த ஆகாயத்தின் கருடா பகவானின் கண்களின் இமை போல் வெளியின் வெளி வைத்து வீரியத்தின் விழு வைத்து தமிழர்களின் நிலைக்கேற்ற நிறம் கொடுக்கும் நம் வீட்டின் செல்ல குட்டிகளாக வளம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மடத்தான்புஞ்சை சங்கையா துணையோடு ராதா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஏழாயிரத்தி இருநூறு மணித்துளிகள் உன்னை கடுகளவும் கஷ்டங்கள் கண்ணில் காட்டாமல் மடியில் தவழும் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாக்க வீரத்தை ஊட்டி வளர்த்து கல்வி கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம் என்னும் நாயகனாம் நம் தமிழன். விமர்சனங்கள் இல்லாமல் வீரனாக முடியாது. வெற்றி வெகு தூரம் இல்லை, தோல்வி முடிவல்ல, போராட்டம் ஒன்றுமென நிரந்தரம் என்பதற்கு இணங்க என்னுடன் விளையாடும் எட்டு பேரும் என் உடலில் உள்ள உறுப்புக்கள் என்பதற்கு இணங்க இதோ வருகை தந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வர துணையோடு எஸ் வி கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கண்ணில் வைத்து காண்பது அல்ல வடம், மனதில் வைத்து மரணமறை நேசிப்பதே வடம். எத்தனையோ காயங்கள் கண்டாலும் காண மட்டும் மறக்காது என்பதற்கு இணங்க இதோ வருகை தந்து விட்டார்கள். ராணுவத்தில் இருக்கும் துப்பாக்கி முனையை விட எங்கள் புத்தி கூர்மையானது என்பதற்கு இணங்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
முடியாது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஆடும் வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீற்று அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
பெண்கள்லாம் நல்லா குலவட்டானா ஆயிரம் பேர் இருக்கிய, ஒரு சவுண்டும் இல்லையே. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தமிழ்நாடு முன்னேற்ற முத்தரையர் முன்னேற்ற சங்க சிங்க தமிழர் முன்னேற்ற சங்கத்தினுடைய இளைஞரணி தலைவர் doctor R V Bharathan B A L L B சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
சே ராஜ்
பாரதம் வெல்க, தமிழ்நாடு வளர்க. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
ராஜாம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
முடியும் என்பது மூளைத்தனம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
குட்டி தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு முளையூர் வந்துட்டீங்களா? மாடு என்னாச்சு? ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது காலை வாடி வாசத்தை கொண்டாங்க. சுற்று முடிஞ்சாச்சுன்னா உள்ள வந்துடணும். சுற்று முடிஞ்சாச்சுன்னா உள்ள வந்துடணும். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
சிவகங்கை மாவட்டம் மடத்தான் புஞ்சைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பள்ள தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் தம்பி உட்காருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உட்காருங்க.
நாளைய வரலாறு.
ஐயய்ய, சரி ரைட்டு. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? தம்பி இந்த சுற்று முடிஞ்சோடனே இந்த வெள்ளை கோடு போட்டிருக்கிறது கொஞ்சம் தள்ளி ரெண்டு அடி தள்ளி கோடு போடுங்க. தம்பி எல்லாம் வெள்ளை கோட்டை கணக்கு பண்ணியே நிக்கிறாங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. நீங்க கவுரோட வச்சிருக்கீங்க, கவுருக்கு ரெண்டு அடி தள்ளி கோடை போடணும். சீட்டி அடி எங்க?
கை தட்டுங்க.
கவுரு அடினா கவுருக்கு ரெண்டு அடி கொம்பு கரெக்டா வரும்ல, தள்ளி தான் போடணும். ஆமா, சீட்டி அடி எங்க?
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம் சப்சூடு. அந்த வீரர் காயப்பட்டா ஒரு ஆள் சப்சூடு இறங்கிக்கலாம். சீட்டி அடி எங்க?
கை தட்டுங்க.
சொல்லிட்டு சொல்லிட்டு இறங்குங்க, யார் இறங்க போறோம்னு. சீட்டி அடி எங்க?
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் மடத்தான் புஞ்சை சங்கையா துணையோடு ராதாபரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணே கொஞ்சம் விருந்து வாங்கணே. ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது வெள்ளை காலை கொஞ்சம் விருந்து கொண்டு வாங்க.
செல்வராஜ் சார்பாக எஸ் செல்வராஜ் சார்பாக நூத்தி ஒன்று மாட்டினுடைய உரிமையாளருக்கு.